இந்த பொண்ணு பொருள் எல்லாம் நவுத்தி வச்சுட்டு இருக்கும்போது தெரியாம அவளோட அம்மா போட்டோ உடச்சிடுறா. அதுல பார்த்தா இவளுக்கு தெரியாம யாரோ ஹிடன் கேமரா ஒளிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளா இவளுக்கு தெரியாம யாரோ கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இவளுக்கு அழுக வந்துருது. அந்த ரூம்ல வேற ஏதாச்சும் கேமரா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கா. எந்த கேமராவும் கிடைக்கல. எல்லாரும் சாப்பிடும்போது இந்த விஷயத்த அவளோட அம்மாட்ட சொல்லிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவளோட அம்மாட்ட சொல்லலாம்னு எந்திரிக்கும் போது இந்த பொண்ணோட ஸ்டெப் ஃபாதர் என்ன பண்றான்னா அவனோட பிளேட்ல இருக்க மீட்டை எடுத்து இந்த பொண்ணோட அம்மா பிளேட்ல வைக்கிறான். அந்த நேரத்துல இவளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த விஷயம்லாம் அவன் தான் பண்றான்னு இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருது. இந்த பொண்ணோட அம்மாக்கு அன்னைக்கு தான் பர்த்டேவா இருக்கும். இந்த விஷயத்த சொல்லி அவங்கள அப்செட் பண்ண வேணாம்னு சொல்லாம விட்டுடுறா. கோவமா இருந்தனால எதுவுமே சாப்பிடாம அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறா. அந்த கேமரா இவ கையில கிடைச்சதுல இருந்து அந்த ரூம்ல லைட்டே போடுறது இல்ல. இந்த வீடை விட்டு எப்படியாச்சும் போய் ஆகணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கா. அதுக்காக அடுத்த நாள்ல இருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. அங்க பயங்கரமா மேக்கப் பண்ணிட்டு ஒரு 30 வயசு இருக்க ஆள்கிட்ட போய் பேசுறா. என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேக்குறா. அவனும் லைட்டா யோசிக்கிறான். இந்த விஷயத்த அவளோட ஸ்கூல் டீச்சர் நோட் பண்ணிடுறாரு. இதோட கண்டினியூ வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.